ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து. இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்யம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணௌ பக்திశ్చేன்னவலக்ஷணா கிரியேத் பகவதி அத்தா தன்மன்யே அதீதம் உத்தமம். ஹரே பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் தொடர்ச்சியை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஒன்பது விதமான பக்தி தொண்டு முறையில் ஐந்தாவதான அர்ச்சனம் பற்றி பார்க்க போகிறோம். அர்ச்சனம் பாத சேவனத்திற்கு பிறகு விக்கிரக வழிபாட்டு முறை அர்ச்சனம் வருகிறது. ஒருவன் அர்ச்சனை முறையில் ஆர்வம் கொண்டிருப்பானாயின் அவன் உண்மையான ஒரு ஆன்மீக குருவிடம் சரணடைந்து அர்ச்சனை முறையை ஆன்மீக குருவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அர்ச்சனையை பற்றிய பல நூல்கள் உள்ளன. அவற்றிற்கிடையில் நாரத பஞ்சராத்திரம் என்னும் கிரந்தம் பழமையானதாகும். இந்த யுகத்தில் குறிப்பாக இந்த பஞ்சராத்திர முறைதான் அர்ச்சனைக்கு, அதாவது விக்கிரக வழிபாட்டிற்கு ஏற்றதாக பரிந்துரைக்கப்படுகிறது. இருவகையான அர்ச்சனை முறைகள் உள்ளன. ஒன்று பாகவத முறை, மற்றது பஞ்சராத்திரிகி முறை. பாகவதத்தில் பஞ்சராத்திரிகி முறை சிவ சிபாரிசு செய்யப்படவில்லை. ஏனெனில் இந்த கலியுகத்தில் விக்கிரக வழிபாடு இல்லாமல் பகவானின் தாமரை பாதங்களை பற்றி கேட்டல், பாடுதல், நினைத்தல் மற்றும் வழிபடுதல் மூலமாகவே அனைத்தையும் பக்குவமாக செய்ய முடியும். ரூபகோஸ்வாமி இவ்வாறு கூறுகிறார். ஸ்ரீ விஷ்ணோ ஸ்ரவணே பரீட்சித் அபவத் வையா வையாசகி கீர்த்தனே பிரகலாதஸ்மரணே ததங்கிரி பஜனே லக்ஷ்மிஹி பிருதுகு பூஜனே அக்ரூரஸ்து அபிவந்தனே கபிபதிர்தாஸ்யே அத சக்யே அர்ஜுன சர்வஸ்வாத்ம நிவேதன அபூத் கிருஷ்ணாப்திரேஹ் ஏஷாம் பரம். அதாவது இந்த ஸ்லோகத்தின் பொருள், பரீட்சித் மகாராஜா கேட்கும் முறையினாலேயே, பகவானின் புனித நாமத்தை கேட்கும் முறையினாலேயே, பகவானை பற்றி கேட்கும் முறையினாலேயே முக்தியடைந்தார். சுகதேவ கோஸ்வாமி கீர்த்தனையின் மூலமாக முக்தியடைந்தார். பிரகலாத மகாராஜா பகவானை பற்றிய ஸ்மரணையில் முக்தியடைந்தார். லக்ஷ்மி தேவி பகவானின் தாமரை பாதங்களை வழிபட்டதால் முக்தியடைந்தாள். பிருது மகாராஜா பகவானின் விக்கிரக வழிபாட்டினால் முக்தியடைந்தார். அக்ரூரர் பகவானை பற்றிய ஸ்தோத்திரங்களினால் முக்தியடைந்தார். ஹனுமான் சேவையினாலும் அர்ஜுனன் பகவானுடனான நட்பினாலும் பலி மகாராஜா பகவானின் சேவைக்கு அனைத்தையும் அர்ப்பணம் செய்ததாலும் முக்தி அடைந்தார்கள். இதுவே மேற்கண்ட ஸ்லோகத்தின் பொருளாகும். மிகச்சிறந்த பக்தர்களான இவர்கள் எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட முறைக்கேற்ப பகவானுக்கு சேவை செய்தார்கள். என்றாலும் இவர்கள் எல்லோருமே முக்தியடைந்து ஆன்மீக உலகிற்கு செல்லும் தகுதியுடையவர்கள் ஆனார்கள். இது ஸ்ரீமத் பாகவதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.